இந்திய ரயில்வே மண்டலங்கள் மொத்தம் 19. நம்ம ஸ்கூல் புக்கில் 17ன்னு இருக்கும். அதில் தெற்கு கடற்கரை மண்டலம் மற்றும் மெட்ரோ மண்டலம் இது ரெண்டும் சேர்க்காம இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்தா மொத்தம் 19. இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சலாம்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம டைரக்ஷன் சிம்பிளை மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டைரக்ஷன் சிம்பிளை பாருங்கள். வடக்கு மண்டலம் டெல்லி, கிழக்கு மண்டலம் கொல்கத்தா, தெற்கு மண்டலம் சென்னை, மேற்கு மண்டலம் மும்பை. நாலுமே முக்கிய நகரங்கள். நாலு இது முடிஞ்சிருச்சு. அடுத்த நியூஸ் சிம்பிளில் வடமேற்கு மண்டலம் ஜெய்ப்பூர், வடகிழக்கு மண்டலம் கோரக்பூர், தென்கிழக்கு மண்டலம் கொல்கத்தா, தென்மேற்கு மண்டலம் கூப்ளி. இதில் கூப்ளி அப்படின்ற இடம் கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. அதுவே கூக்ளி அப்படின்னா அது மேற்கு வங்காளத்தில் பாயும் ஒரு நதியோட பேர். அடுத்த டைரக்ஷன் சிம்பலில் மத்திய மண்டலங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வடக்கு மத்திய மண்டலம் அலகாபாத், மத்திய மண்டலம் மும்பை, கிழக்கு மத்திய மண்டலம் ஹாஜிபூர், தென்கிழக்கு மத்திய மண்டலம் பிலாஸ்பூர், தெற்கு மத்திய மண்டலம் ஜெகந்திராபாத், மேற்கு மத்திய மண்டலம் ஜபல்பூர். இந்த மத்திய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியில் ஒரு மண்டலம் வந்துடுது, நாலு திசையிலையும் ஒரு மத்திய மண்டலம் வந்துடுது. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்ன படிக்க போகிறீங்கன்னா தென்கிழக்கு மத்திய மண்டலம் மட்டும் தான் படிக்க போகிறீங்க. அடுத்த டைரக்ஷன் சிம்பிளில் வடகிழக்கு எல்லை மண்டலம், இது வந்து மாலிகான் கவுகாத்தியில் இருக்குது. கிழக்கு கடற்கரை மண்டலம் புவனேஸ்வரில் இருக்குது. தெற்கு கடற்கரை மண்டலம் விசாகப்பட்டினத்தில் இருக்குது. கொங்கன் மண்டலம் நவி மும்பை. அடுத்தது மெட்ரோ ரயில் மண்டலம் எங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. கடற்கரையை படிக்கிறப்ப கொங்கன் கடற்கரை அப்படின்னு படிப்பீங்க. அதாவது கேரளா பகுதிகளில் உள்ளதை வந்து மலபார் கடற்கரைனும், இந்த மகாராஷ்டிரா பகுதிகளில் உள்ளது கொங்கன் கடற்கரை. அப்போ அது வடக்கு பக்கம் தான் இருக்குது. இந்த ரயில்வே மண்டலங்கள் படிக்கிறப்ப கிழக்கு மண்டலம் கொல்கத்தான்னு படிப்பீங்க. தென்கிழக்கு மண்டலமும் கொல்கத்தா தான். கொல்கத்தா ரெண்டு இடத்துல வரும். அதே மாதிரி மேற்கு மண்டலம் மும்பை, மத்திய மண்டலமும் மும்பை தான். கொங்கன் மண்டலம் அப்படின்னா நவி மும்பை. மும்பையே மூணு இடத்துல வருது.